ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு ஹரிகர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் ஹரிகர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு பயிற்சி பலன்களை பார்க்குறோம் அதே போல் பார்க்கும்போது அந்த வரிசையில மாச கிரகங்கள் வருஷ கிரகங்கள் இதெல்லாம் பார்க்கறோம் அந்த வரிசையில இப்ப பார்க்க போறது ராகு கேதுவின் பயிற்சி ராகு கேது பயிற்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது சாயா கிரகங்கள் சாயா கிரகங்களுக்கு அவருக்குன்னு தனி வீடு கிடையாது எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும் அதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க வழக்குமொழி ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை கேதுவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்போ கெடுக்கிறாரா அப்படின்னாக்க ஞானத்தை கொடுத்துட்டு அவர் கொடுக்க போகிறது அப்படின்றது தான் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 இப்போ இந்த ராகு கேது பயிற்சி என்றைக்கு வருது அப்படின்னு பார்க்கலாமா நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி கிழமை வசந்த கிழமையான சனி பகவான் கிழமை மாலை நாலு இருபத்தஞ்சு மணிக்கு ராகு பகவானவர் மீனத்தில் இருந்துக்கிட்டு பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலேருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு மாறுறார் அதே நேரத்தில் அவருக்கு சதசப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கக்கூடிய ராசி ராசியில் இருக்கார் ராசியில் உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேருந்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு அவர் வர்றார் அப்போ அந்த ஒன்றாம் பாதத்துக்கு வரும்பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்களை செய்வார் அப்படின்றத பார்க்கலாம் இப்போ இந்த கழக இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி வரவிருக்கும் ஒருவராலையே உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல்கள் காத்திருக்கும் ராகு கொடுக்கக்கூடியவர் கேது கெடுக்கக்கூடியவர் தன்மையை வச்சு கெடுக்கக்கூடியவர் அப்போ இப்படி ஏற்பட்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அதாவட்டது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி நிலைகள் எப்படி இருக்குது மேஷத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் இந்த குரு பகவான் மாறக்கூடியது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பகவான் ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு மாற போகிறாரு இந்த ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையை ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய சம்பவங்கள் உண்டு நான் என்ன ஆரம்பத்தில் சொன்னேன் ராகுவை போல் கொடுப்பவர் கிடையாது அப்போ கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய வாழ்நாளில் ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க கற்கடகத்துல செவ்வாய் நீச்சல் நிலையும் மாறின கேது பகவான் சிம்மத்துல உத்தர நட்சத்திரத்திலையும் இருக்கார் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் கூட ராகு பகவானும் இருக்கார் இந்த சனி பகவானும் ராகு பகவானும் உங்க ராசிக்கே வந்து நிற்கிறது மகா அதிர்ஷ்டமாக இருக்கும் மிக பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமாக இருக்கும் உங்க ராசிக்கு இவர் வரும் பொழுது சனி பகவானும் ராகு பகவானும் வரும்போது உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் நிற்குமா அதிர்ஷ்டம் நிற்கும் அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் புத பகவானும் சுக்கர பகவானும் ஆட்சி பெற்று இருக்கிறாங்க புத பகவான் நீச்சமும் சுக்கர பகவான் உச்சமோ பெற்று நீச பங்க ராஜயோகம் பெற்று சரி இந்த ஒன்றரை வருஷ காலகட்டங்கள் இந்த ஒன்றரை வருஷ காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஒன்றரை வருஷம் இந்த ஒன்றரை வருஷத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி அடையுது அப்படின்னு அதையும் பார்த்தோம்னாக்க நாம் பலன் சொல்லும்போது அதுக்கும் நல்லா இருக்குமா அதுக்கும் நல்லா இருக்கும் இந்த இதில் காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவானவர் ரிஷபராசி சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேருந்து சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு புதனுடைய வீட்டுக்கு போகிறார் குரு கொடுக்க ஆரம்பித்தா அதை எவராலையும் தடுக்க முடியாது அப்படியே குரு தனக்காரனான குரு புத்திரக்காரனான குரு அவர் கல்விக்காரனான புதனுடைய வீட்டுக்கு போகிறார் இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அவர் தான் சனி ஈஸ்வரன் அது என்ன சாமி சனி ஈஸ்வரன் எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்படலை சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு ஏன் ஈஸ்வர பட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் எல்லாத்துக்கும் கட்டுப்படக்கூடியவர் யாராலையும் அவரை கட்டுப்படுத்த முடியாது கட்டுப்படுத்தக்கூடியது அவருடைய அப்பாவான சூரியனாலேயே கட்டுப்படுத்த முடியாது அவரை கட்டுப்படுத்தணும்னா ரெண்டு பேர்கிட்ட சரணாகதி அடையணும் எம்பெருமான் ஆஞ்சநேயர் அடுத்தது எம்பெருமான் ஸ்ரீ விநாயகர் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் கட்டுப்படுவார் அந்த சனீஸ்வர பகவான் வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறாரு அப்போ இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு ஏன் ஈஸ்வர பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னாக்க நியாயவான் ஆணானப்பட்ட சக்கரவர்த்தி சத்தியத்துக்கு தர்மத்துக்கு விசுவாசத்துக்கு உண்மைக்கு எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டவர் இந்த சனீஸ்வர பகவான் அவரே நல சக்கரவர்த்தியை ஒரு ஏழரை வினாழிகை ஏழரை நாழிகைல ஏழரை வினாழிகை ஜலத்துல முழுக வச்சு அவருக்கு உண்டான தண்டனையை கொடுத்தவர் அப்ப சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஈஸ்வரன் எப்படி நியாயவான் சத்தியவானோ அதே போல சனி ஈஸ்வர பகவானும் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவர் அவர் யாராக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய தண்டனையை கொடுக்கறதுலேருந்து மாற்றிக்க மாட்டார் கட்டுப்படுத்தப்படக்கூடிய கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு அவரை கட்டுப்படுத்தக்கூடிய இறைவன் அப்படின்றது எம்பெருமான் விநாயகரும் எம்பெருமான் ஆஞ்சநேயரும் அப்போ இப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் நம்மளுடைய ராகு கேது பயிற்சி நடக்குது இப்போ ராகு யாருடைய வேலையை செய்யணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யணும் அடுத்தது கேது யாருடைய வேலையை செய்யணும் அப்படின்னாக்க சிம்மத்தில் இருக்கிற சூரிய பகவானுடைய வேலையை செய்யணும் இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தாக்க அவர் வரதே சூரியனோட நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் வந்துடுறாரு சரி இப்போ ஒவ்வொரு ராசிக்கா பலன் பார்ப்போமா அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே உங்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா துலாம் அப்படின்னாலே சுக்கரன் சுக்கரனை அதிபதியாக கொண்ட இந்த அதிபர் இந்த ராசி அதிபர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேதுவும் இருந்தாங்க பன்னெண்டாம் இடத்துல கேது அப்படின்னாலே தூக்கத்தை தொலைச்ச காலகட்டங்கள் அயன சயன போகஸ்தானம் அப்படின்றது பன்னெண்டாம் இடம் ராசிக்கு பன்னெண்டில் கேது இருந்து தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க உப்பு உழைப்பு அதிகமாக இருந்துச்சு ஆனால் அதற்குண்டான ஊதியம் கிடைக்கல அவதி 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 அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பஸ் டிரைவர்ஸு லாரி டிரைவர்ஸு இவங்களுக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும் ஆனால் வருமானம் குறைவாக இருக்கும் அப்படி பஷ்ட கஷ்டங்கள் அத்தனையும் இப்போ இவங்களுக்கு பொறுத்தளவுக்கு கேது பகவான் பதினொன்றுக்கு போகிறார் ராகு பகவானை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய இடம் அப்படின்றது அஞ்சாம் இடத்துக்கு வரார் அப்போ பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது சிறப்பாக சிறப்பு உங்களுக்கு ராசிக்கு சப்தமத்தில் இந்த ராகு கேது பயிற்சி போது சூரிய பகவான் உச்சம் பெற்று கடந்த காலகட்டங்களில் அரசாங்கத்துக்கு உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் முடியக்கூடிய காலகட்டங்கள் அரசு கூட இருந்த வம்பு வழக்குகள் அத்தனையுமே தீரக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்க அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ஏற்கனவே சனி பகவான் இருக்காரு கூட ராகு பகவானும் இருக்காரு அப்போ பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாமா அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது இந்த மாற்றம் வந்து குரு பகவானவர் அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி மாறிட்டு அவர் உங்களுடைய ராசியை பார்க்கும்பொழுது அந்த குலதெய்வ வழிபாடுக்குண்டான தடங்கல்களும் விலகும் நீண்ட நாட்களாக துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்துச்சு அந்த திருமணம் தடையும் தாமதமும் இந்த கேது பயிற்சிக்கு அப்புறம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறதுனாலையும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தமான மூணாம் இடத்தான உண்டான தனுரை பார்க்கறதுனாலையும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர பார்த்தோம்னாக்க நீண்ட நாட்களாக இந்த துளாராசியை சேர்ந்தவங்க திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்டுச்சு இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டுமா கெட்டி மேளம் கொட்டும் சரி இதை தவிர நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற குலவிருத்தி சந்தான பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியின் மூலியமாக சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானம் மூணு அப்படின்றது ஆணுக்கு ஸ்தானம் வீரியஸ்தானம் வீரியஸ்தானத்தை புத்திரக்காரனான குரு பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக திருமணமாகிய தம்பதிகளுக்கு வம்சம் ருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அதே போல் அஞ்சாம் இடம் குரு பிரகஸ்பதி பார்க்கிறார் அஞ்சாம் இடத்தில் உள்ள ராகுவையும் பிரகஸ்பதி பார்க்கிறார் அஞ்சாம் இடத்தில் உள்ள சனி பகவானையும் பார்க்கிறார் நாட்டில் சட்டம் ஒழுங்கு கடுமையாக பேணப்படும் இந்த கடுமையாக பேணப்படும் அதனால் சிறு தொழிலாளர்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது கடுமையான சட்டங்கள் கொண்டு அடக்கப்படும் நாட்டில் சட்டம் ஒழுங்குகள் பேணப்படும் சட்டம் ஒழுங்கை சேர்ந்த நீதிபதிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக குடும்பத்துடைய தெய்வங்களையும் குல குருமார்களையும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டா கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க துளாராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அது அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாமா அது அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாம் ஆனாலும் ஒரு சில அன்பர்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னாக்க தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் கிருகம்பாக்கத்தில் பக்கத்தில் உள்ள நீலகண்ட ஈஸ்வரன்ற கோயில் அந்த நீலகண்ட ஈஸ்வரர் கோயிலில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க நவகிரகத்தில் உள்ள ராகு கேது ரொம்ப தோஷ பரிகாரங்களை விளக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ ராகுக்கு உகந்த நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமை கிழமை முந்நூற்று அந்த இருக்கு ராகுவோடைய தேவதையான விஷ்ணு துர்கைக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி அதை ரெண்டா ஆக்கி அதில் உள்ள சாத்த புழிஞ்சிட்டு அதை தலை கீழே வச்சுட்டு அதில் நாட்டு செக்கு நல்லெண்ணையும் பஞ்சு தெரிய போட்டும் பதினோரு வாரங்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த ராகு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த ராகு தன்னுடைய நிலையை மாற்றி நல்ல லெவலுக்கு கொண்டு வருவாரா நல்ல லெவலுக்கு கொண்டு வருவார் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எச்சரிக்கையுடன் செயல்பட பயிற்சி அப்படின்னு சொல்லலாமா நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்